ஓ வெண்ணிலா, வண்ண பூச்சூடவா வெண்ணிலா, ஓ வெண்ணிலா.
வெண்ணிலா ஓ வெண்ணிலா, வண்ண பூச்சூடவா வெண்ணிலா, வெண்ணிலா.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, பாடல் நூறு பாடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் தூங்கட்டும் காதல்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சொல்லித் தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள்.
தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள்.
தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தத்தை போல் மெத்தை மேல் ஏந்திக் கொள்ளுங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கன்னி பெண்கள் கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பிள்ளி கொள்ளட்டும். மையல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு, மஞ்சத்தில் கொஞ்சத்தான் போதை கொண்டாடும்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
இது என்ன நடக்குது? இல்ல முறைக்க முறைக்க பாக்குறீங்க.
அதானா?
தாத்தா கண்ணை மூடு. சேம் சேம் பப்பி சேம். என்ன பண்றாங்க? Light off.
அன்று இரவு ஆனந்தமாகத்தானே.
ஆஹா.
எப்பா கொலகேச உள்ள போடுவ, கண்ணு கண்ணு மேல படுத்தாத. ஆனந்தமாகத்தானே ஓரிரவு கழித்து மறுநாள் தினத்திலே
ஆஹா.
ஆஹா.
அதோ அந்த அரவானத்தில் சொல்லிவிட்டு பலிக்கு வருகின்றான்.
ஆ. ஆஹா. ஆஹா.
யாரு?
நாராயண பகவான்.
நல்லறிவா.
ஆஹா.
அதோ பலிக்கு வருகின்றான் அரவான்.
ஆஹா. ஆஹா. அரவான். ஆஹா.
தாயே அடி ஓடி வாடி ஓடி வாடி உத்தமிய காளியம்மா.
ஆ.
ஓடி வாடி ஓடி வாடி உத்தமிய காளியம்மா.
ஓடி வாடி ஓடி வாடி உத்தமிய காளியம்மா.
ஓடி வாடி ஓடி வாடி உத்தமிய காளியம்மா.
ஓம் காளி, மகா காளி, உத்தண்ட காளி, ஓங்கார காளி, வடபத்திர காளியே, இதோ இதோ எங்களுக்கு இந்த நேரத்திலே அரவானை பலி கொடுத்து எங்களுடைய போருக்கு வெற்றி வாகை சூட இந்த அரவானை பலி கொடுக்கின்றோம்.
சரி உத்தண்ட மகா ஆஹா. ஆ. ஆஹா. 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 ஆமா.
அம்மா ஏற்றுக்கொள் அப்படி என்று சொல்ல அடி ஓங்கார ஓங்கார காளி எவள
ஆஹா. ஆஹா. ஆஹா.
காளியவள் காளியவள்
காளி எவள அவ உக்கிரமா உக்கிரமா எழுந்து வாரா.
உக்கார உக்கார காளியவள் காளியவள்
காளி அவள் ஆயதாயே.
உக்கிரமாதாயே எழுந்து வரா.
எப்பா என்னப்பா சொல்ற?
ஆ.
என்னை பலி கொடுத்தால் இந்த பாரத போர் முடியும் வரை என் பெரியப்பா தருமன் பட்டாபிஷேகம் முடிசூட்டுவதை என் கண்ணால் காண வேண்டிய கண்களுக்கு உயிர் கொடுக்க வேண்டும் சொன்னார்.
ஆஹா. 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 ஆஹா.
ஆஹா.
அப்படியே தருகின்றோம்.
ஆஹா.
சந்தோஷம் தானே?
சந்தோஷம்.
பலி கொடுக்கட்டுமா? அப்படி என்று அதோ அரவானை அவள் பலி கொண்டு பலி கொண்டு தகிட வெற்றி தர பத்தினியால் பத்தினியால் வந்தானம்மா.
ஆஹா. ஆஹா.
ஏற்றுக்கொள் காளிகாதேவியே, எங்களுக்கு வெற்றி வாகை சூடி தருவாயா?
ஆ.
தருகிறேன்.
செய்வாயா?
செய்கிறேன்.
அப்படி என்றுதானே காளிக்கு பலி கொடுத்தார்.
ஆஹா. ஆமா.
இந்த செய்தி அறிந்து ஓடி வருகின்றார்.
ஆஹா. ஆஹா.
அசானடு யாரு?
அரவாணி.
அதோ அரவாணியாகப்பட்டவன் ஓடி வருகின்றார்.
ஆஹா. ஆஹா.
ஐயோ மன்னவா!
ஏய். மன்னவா.
சவுண்ட் வைப்பா, இந்த மைக் இந்த மைக் சவுண்ட்.
இதுக்கா எப்பா குறிஞ்சிப்பாடிலேருந்து வண்டியில வந்து எங்களுக்கு முன்னாடி மேக்கப் போடுவேன் சாமி. இனிமே யார் எப்பா எங்களுக்கு முன்னாடி வந்து மேக்கப் போடுவா என் சாமி? எம்மா நாளைக்கு ஆள் இல்லம்மோ, எம்மா நான் பெண்ணுக்கு பெண் இல்லம்மோ.
எப்பா 3000 சம்பளம் தராங்கன்னு சொல்லுனால ஓடி ஓடி வந்து என் சாமி சம்பளம் கூட இனிமே வாங்கலையே அப்பா. எனக்கு நீல கல்லு வத்தி பட்டியோ அழு நிறைய ஒரு வத்தியோ. ஏ சீமானே சீமானே, உனக்கு எப்படி அப்பா அந்த யம வந்தான்? ஐயோ
மூணு சொல்லிட்டீங்களா?
ஐயோ எப்பா மோளத்தை அடிக்கிறாங்களே சாமி. முந்தா நேரத்து தானே எனக்கு தாலி கட்டுன, எனக்கு தவளை நாயில வந்துட்டாரு. நீங்க அவரே வந்து உனக்கு சாமி மோளம் வாசிக்கிறாரு என் சாமி. எனக்கு நீல கல்லு வத்தி போட்டியா, நீ நிறைய ஊது வத்தியா. ஏ சாமி, அந்த சட்டி கணத்துலயோ நான் செம்பு கட்டி தண்ணி கொண்டேன். அந்த செம்பு கவுரலையே இந்த சீத கவுத்தேனம்மா. அந்த பாப்பா கணத்துலயோ நான் பானை கட்டி தண்ணி கொண்டேன். அந்த பானை கவுரலையே இந்த பாவி கவுந்தேனம்மா. ஏன் தங்க சருவ சட்டி, இந்த மன்னர் ஆண்ட சட்டி, இந்த மன்னர் இல்லாமல அட ஏங்குது என் சட்டிய. என்ன பார்த்தா வரும் இந்த நிலைமை எனக்கு வருமா சாமியா? ஐயோ, 150 ரூபா குவாட்டர் வாங்கினா கூட பாதிக்கு பாதி கொடுப்பேன் சாமி. இனிமே எனக்கு யாரு அப்பா கொடுப்பா? ஐயோ ஐயோ ஐயோ. காப்பாட்டில இருந்தா கூட அதை பங்கு வைப்பேன் சாமி. இனிமே எனக்கு கொடுப்பாங்களா எப்பா? எனக்கு இந்த நிலைமை இருப்பு வருமா? முன்ன மாதிரி யாரும் இல்லையா சீமான சீமான. உனக்கா எப்பா எவன் வந்தா? எனக்கு தங்கத்தில செஞ்ச தாலி எப்பா.
அம்மா 10 பேரும் என்ன வந்தாலும் வந்த உடனே குரு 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 எங்க சோறு போடுறாங்கன்னு நான் கேட்பா. முன்ன
இந்த நிலைமை வரக்கூடாது எப்பா.
இலைய வச்சு சோத்த போட்டாங்க. பையன் மீன் குழம்புன்னு நாங்கள் சொல்லிட்டு போய் உக்காந்தோம். இந்த சாம்பாரை வச்ச உடனே அவன் மூஞ்சி சுருங்கி போன சட்டி மாரி ஆகி போச்சு.
ஆமா.
எப்பா
ஏ தவுளுக்கார அண்ணா, அண்ணா வந்துட்டாரா வந்துட்டாரான்னு கேப்பியே. இனிமே யாரும் என்னன்னு கேட்க போறோம்? என் கூட பிறந்த போறப்போ இனிமே நீ கேட்கவே வேணாம் அண்ணா. ஏ சட்டிக்கார தம்பியோ, அதை வாங்கி தரேன் இதை வாங்கி தரேன்னு சொன்னாரு தம்பி. எனக்கு ஒண்ணுமே வாங்கி தராம போயிட்டாரு.
ஓடி வந்தார் பகவான். இதோ பகவானுடைய அவதாரமாகத்தானே இந்த அரவாணியாக உருவம் தாங்கி, இதோ அரவாணியாகத்தானே உருவம் தாங்கி, ஆணுமில்லாது பெண்ணுமில்லாது ஒரு பிறப்பாக உங்களுக்கென்று அதோ கூவாகம் என்று சொல்லக்கூடிய கூவாகம் கொத்தடி என்று சொல்லக்கூடிய அங்கே அந்த புண்ணிய பூமியிலே உங்களுக்கென்று ஒரு திருநாள் ஏற்படுத்தி கொடுக்கின்றேன் என்று அன்று சொன்ன வாக்கின்படி இதோ அரவானை பலி கொடுத்து போர் சண்டை வா துரியோதனா, ஓடி வா துச்சாதனா, அந்த பாண்டவருக்கும் அந்த கௌரவருக்கும்.
ஆய். ஆஹா. ஆய். ஆமா. ஆஹா. ஏய். ஆய். ஆய். ஆஹா. ஆய். ஆய். ஆஹா. ஆமா. ஆஹா. ஆஹா. ஆய். ஆய். ஆஹா. வா. துச்சாதனா. ஆமா.